மரணமே காணாத மாமன்னர் புலித்தேவரை வணங்கி தொடர்ந்து முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு எதிரான ஒரு அடக்குமுறையை தமிழக அரசும் காவல்துறையும் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். திருச்சியில் இரண்டாவது முறையாக முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு எதிராக துரை என்கிற துரைசாமி என்பவர் மீது என்கவுண்டர் நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. இதற்கு காரணமான அதிகாரி மீது கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும். தொடர்ந்து தமிழக அரசு முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு எதிரான மக்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்றது. இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். இதை கண்டித்து தேவர் தேசபக்தி முன்னணி சார்பாக வருகின்ற திங்கட்கிழமை மதுரை கோரிப்பாளையம் தேவர் சிலை முன்பாக இருந்து பேரணியாக தென்மண்டல ஐ தென்மண்டல ஐஜி அலுவலகத்திற்கு செல்ல இருக்கின்றோம். இதில் அனைத்து முக்குலத்தோர் சேர்ந்த இயக்கங்களும் சமுதாய இளைஞர்களும் பெருமளவில் கலந்து கொண்டு இதே போன்ற அடக்குமுறைகள் தொடர்ந்து தேவரண மக்களுக்கு எதிராக நடைபெறுவதை தடுப்பதற்கு அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் சார்ந்த புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற சார்பாக உங்களை அன்புடன் கேட்டு விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.